நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். என்னடா இவ்வளோ நாளாக வந்து நம்ம ஹேமா வந்து நல்லவளாகவே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இல்லை நான் நல்லவளாலாம் இருக்க மாட்டேன், நான் கெட்டவளாக தான் மாற போகிறேன் அப்படின்னு அடம் பிடிச்சி வந்து ராகினி கூட சேர்ந்துருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இந்திரா வந்து அவங்களோட ரூமுக்குள்ளே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து கௌதம் இந்நேரம் இருப்பான், நான் மட்டும் தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு கௌதமோட ஃபோட்டோ வந்து மேலேருந்து ஒன்று பெட்டில் விழுகுது. அதை எடுத்து பார்த்துட்டு எங்கே இருக்குது கௌதம், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நான் ஆசை ஆசையாக படித்து பாஸ் ஆகியிருக்கேன் ஐஏஎஸ் வேலை, இப்போ அந்த வேலைக்கு கூட நான் போக முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து அப்படியே கண்டினியூஸாக பேச ஆரம்பிக்காங்க. எனக்கு எதுவும் பிரச்சனைனா நீ தான் வந்து என் கூட வந்து நிற்ப, நான் வீட்டில் ஒரு தடவை எங்கள் அக்காவுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் கோச்சிட்டு போனப்போ கூட மாறு வேஷம் போட்டு வந்து என் கூட சப்போர்ட்டாக இருந்தேன். ஆனால் இப்போ என்னடானா ஒரு சின்ன விஷயத்துக்காக நீ வந்து என்னை விட்டுட்டு போயிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அந்த பக்கம் ரூமில் நின்று ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவர் வெற்றி இருக்கார்ல, வெற்றி ஹேமா ரெண்டு பேரும் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒரு ஆள் அழுகிற மாதிரியே சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு வெற்றிக்கு. யாரா இது நம்ம வீட்டில் அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்துச்சு விறுவிறுன்னு கதவை திறந்து வெளியில் வந்து சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருக்காரு. பக்கத்தில் தான் படுத்துக்கிட்டு ஹேமா அழுதுகிட்டு இருக்கு. அதை கவனிக்காமல் வெளியில் வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காரு. யாரா நம்ம வீட்டில் அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு, என்ன வீட்டில் யாரும் அழுகவே இல்லையே, நம்ம கேட்ட சத்தம் வந்து உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து படுத்துக்கிட்டு படுக்காரு. அங்கிட்டு பார்த்தா குலுங்கி குலுங்கி வந்து ஹேமா அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே ஹேமாவை தட்டிட்டு, ஹேமா எதுக்கு அழுதுகிட்டு இருக்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைங்க வீட்டில் எனக்கு வந்து மரியாதையே கிடையாது அப்படிங்கிறாங்க. உனக்கு என்ன மரியாதை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து வெற்றி கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை வந்து எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்காங்க, காவியா கொடுத்த மரியாதை எனக்கு வேணும் அப்படிங்கிற மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவியாவுக்கு என்ன கொடுத்தாங்க, உனக்கு என்ன கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. காவியா மாசமாக இருந்தப்போ பார்த்தீங்களா எப்படி எப்படி கவனிச்சாங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது நகை வாங்கி கொடுக்குறதுன்னு நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. இப்போ நானும் தான் மாசமாக இருக்கேன், என்னை யாருமே கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அதெல்லாம் கண்டுக்கிறாத, அம்மா வந்து எல்லாத்துக்குமே நல்லது தான் செய்யும். அது காவியா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு மாசமானதுனால அவங்க வந்து அப்படி பார்த்துருப்பாங்க. இப்போ வந்து நீ ரெண்டாவது தானே, அதனால் கண்டுக்காமல் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வெற்றி சொல்கிறாங்க. இல்லைங்க என்ன இருந்தாலும் எனக்கு வந்து திட்டு விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உன்னை எப்போ திட்டுனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே காவியா நேற்று வந்து டீ போட்டு கொடுத்தா, அந்த டீயை மட்டும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு குடித்தாங்க, நானும் தான் டீ போட்டு கொடுத்தேன், ஏன் டீ யாருமே சீண்ட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க ஹேமா. உடனே வெற்றி வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு நேற்று நீ போட்ட டீயா என்னாலே குடிக்க முடியல, அதை பேசாமல் இரு, உனக்கு எது வேணாலும் ஏன்ட்ட கேளு, நான் உனக்கு பண்ணுறேன் சரியா, அதை விட்டுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, மாசமாக இருக்கிற காலத்தில் வந்து இப்படிலாம் அழுகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒழுங்காக சந்தோஷமாக படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி தூங்க வச்சிடறாரு. அடுத்த சீனில் வந்து காவியா வந்து குழந்தைய வந்து தொட்டில் போட்டு ஆட்டி விட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து கதிர் வராரு. சரி ஒரு நடிப்பை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டேய் குட்டி பையா அப்படின்னு சொல்லிட்டு வராரு. எங்க எங்க அமைதியாக இருங்க, குழந்தை வந்து தூங்கிட்டு இருக்கான், நீங்கள் வரல எழுப்பி விட்டு போயிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி காவியா சொல்கிறாங்க. அப்படியா சரி தூங்கட்டும் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு இவளை ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு பீரோலுக்குள்ளே உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஏங்க குழந்தை தூங்கிட்டான், இருந்தாலும் நீங்கள் குழந்தை மேலே என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி காவியா சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், பின்ன உன் மேலே கா பாசம் இருக்காதா? இவ்வளோ நாள் வந்து நான் வந்து உங்களை பாசமாக இல்லாமல் நான் வந்து கோவப்பட்டு கஷ்டப்படுத்திட்டேன். இனிமேல் நான் வாழ போகிறதே உங்கள் ரெண்டு பேர்த்துக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து ஒரு மோதிர பாக்ஸ் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே காவியா வந்து, காவியா நீ கண்ணை மூடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க எதுக்குங்க கண்ணை மூட சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி காவியா கேட்குறாங்க. கண்ணை மூடு, ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கண்ணை மூடுறாங்க காவியா. உடனே காவியாவோட கையை பிடிச்சிட்டு ஒரு ரிங்கு மாதிரி இருக்குது, அந்த ரிங்கை எடுத்து போட்டு விட்றாங்க. என்னங்க ரிங்கெல்லாம் போட்டு விட்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஏன் என் பொண்டாட்டிக்கு நான் ரிங்கு போட்டு விடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் ரிங்கு போட்டு விட்றீங்களே அதுதான் எனக்கு வந்து ஷாக்கிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி காவியா சொல்கிறாங்க. ஆமாம், நானே இது வரைக்கும் உனக்கு ஒரு ஒரு பொருள் கூட வாங்கி கொடுத்தது கிடையாதுல்ல, இவ்வளோ நாள் நான் ஒரு பாவியாக வாழ்ந்துட்டேன், இனிமேல் அப்படி கிடையாது, இனிமேல் என் வாழ்க்கையவே வந்து என் மகனுக்காகவும் உனக்காகவும் வந்து அர்ப்பணிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் தானே இப்படி பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, எனக்கு தெரியும் நீ நம்ப மாட்டேன், நான் நல்லவனாக மாறினாலும் நீ நம்ப மாட்டேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்காரு. சரி அப்படியே நம்ம வந்து இந்திராவை பற்றி ஒரு பிட்டை போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ நம்பாத காரணமே அந்த இந்திரா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க இந்திரா இப்போ உள்ளே இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி காவியா கேட்குறாங்க. ஆமாம், என் என்னை பற்றி ஏதாவது ஒன்றை சொல்லி சொல்லி என்னை பற்றி என்னை கெட்டவனாகவே ஆக்கிட்டா, அதனால தான் இந்திரான்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் அவள் சந்தோஷப்படுற மொதல் ஆள் அவளாக தான் இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாது, நம்ம ரெண்டு பேர்த்த பிரிக்கிறது தான் அவளோட மெயின் வேலை. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய கடத்தினதே இந்திரா தான், உனக்கு தெரியாது, கரெக்டாக உண்மை வெளியே வரும் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி இதுக்கு மேலே ரொம்ப ரொம்ப போய் புழுவிக்கிட்டு இருந்தால் கண்டுபிடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க நம்ம கதிர். அடுத்த சீனில் ஹாலில் வந்து எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து இந்திரா வந்து டீ போட்டு கொண்டு வராங்க. டீ போட்டு கொண்டு வந்துட்டு இந்தாங்க அத்தை டீ குடிங்க டீ குடிங்கன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன்கிட்டையும் நம்ம ஜெயா கிட்டையும் கொடுக்காங்க. ஜெயா வந்து க்ரீன் டீலாம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை இது க்ரீன் டீ கிடையாது, நார்மல் டீ தான், சும்மா குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சு பார்த்துட்டு ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, ஏம்மா நிறம் மடம் என்னென்னமோ சொல்லுவாங்களே எல்லாமே சூப்பராக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜெயாவும் ஆமாம் இன்றைக்கி டீ சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே ஹேமாவுக்கு வந்து மூஞ்சி செத்து போச்சு. என்னடா நம்ம நம்ம போட்ட டீ எப்படி சொல்லிட்டு இந்த இவ போட்ட டீ எப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவலையாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஜெயா வந்து சொல்கிறாங்க, டீ நீ போட்டையா இல்லைன்னா சுபா போட்டாளா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் தான் அத்தை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல, டீ போடுறதும் ஒரு கலை தான், அது உனக்கு நல்லாவே வருது. என்ன ஹேமா பார்த்துக்கிட்டேயா, உன்னை விட சின்ன வயசு, அவள் எவ்வளோ அழகாக டீ போட்டுக்கிட்டு இருக்கா, நீயும் தான் டீ போட்டியா, நேற்று டீ போட்டு கொண்டு வந்த, அதை யாராவது குடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜெயா வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கேட்டவொடனே அவங்களுக்கு அழுக வந்துடுது. அதுக்கடுத்து கண்டினியூ பண்ணாமல் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. இனிமேலாவது ஒழுங்காக டீ போட கற்றுக்கோ சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அழுதுகிட்டே இருக்காங்க. வெற்றி போய் என்னமோ சமாதானப்படுத்தி பார்க்காங்க. அழுகாத அத்தை, அம்மா வந்து நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி பார்க்காங்க. அந்த நேரத்தில் கதிரும் இந்த க ராகினி வந்து எங்களுக்கெல்லாம் டீ கிடையாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் இந்திரா அவங்களுக்கும் டீ போட்டு வந்து கொடுக்காங்க. அதுக்கடுத்து இந்திரா போய் ஹேமா வந்து சமாதானப்படுத்த பார்க்காங்க. சரி அக்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா என்னக்கா இதுக்கெல்லாம் அழுதுகிட்டா இருந்தா எப்படி, சும்மா ஃப்ரீயாக விடுங்கக்கா, அத்தை என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. நம்ம இவங்க வந்து ச ஹேமா வந்து கோவப்பட்டு டக்குன்னு கையை அந்த இடத்துல தட்டி விட்டுட்டு விறுவிறுன்னு ரூமுக்குள்ளே அழுதுகிட்டே ஓடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம கதிர் ராகினி நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.